நாமத்திற்கு பயந்து இருக்கிற ஜனத்திற்கு, என் நாமத்திற்கு பயந்து இருக்கிற ஜனத்திற்கு ஒரு விஷயம், வலது கரத்தை உயர்த்தி இந்த வார்த்தை கேட்பதற்கு முன்பாக எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? என்னை வெளியில கொண்டு வர காலம் இது, என்னை வெளியில கொண்டு வருகிற காலம் இது. அடைக்கப்பட்டது திறக்கப்பட போகிறது. உன்னை ஏன் மறைத்தார் என்பது வெளிப்பட போகிறது. உன்னை ஏன் ஒளித்து வைத்தார் என்பது வெளிப்பட போகிறது. ஏன் உங்களை மறைத்து வைத்தார் என்பது வெளிப்பட போகிறது. இனியும் காலம் செல்லாது. இக்காலத்திலே இக்காலத்திலே நீ வெட்கத்தை கண்ட சகல தேசத்திலும் கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா. அவர் சிறையிருப்பை திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர் போல. அதுக்காக இப்ப யாரும் சொப்பனம் காண வேண்டாம். இப்ப வார்த்தையை கேளுங்க. ஹல்லேலூயா, ஆமென். ஏன் அப்படி நினைக்கிறாங்கன்னா, அவங்களுடைய நினைவு இதுல இருந்து எப்படி என்னால வெளியில வர முடியும், இந்த அடைப்பட்டது எப்படி திரும்பும், இந்த சிறையிருப்பை எப்படி திரும்பும்? எல்லாருக்கும் முன்னாடி இப்படிதான் கேள்வி, எப்படி திரும்பும்? இது பலத்தினால் அல்ல, இது பராக்கிரமத்தினால் அல்ல, நான் ஆராதிக்கிற ஆண்டவர் பெரியவர் என்று சொல்லுகிறவர்கள். ஆமென். தேவனால் அடைக்கப்பட்டு வெளியில கொண்டு வரப்பட்ட அநேகர் வேதத்தில் இருந்தாலும் ஒரு 4 நபர்களை குறித்து ஆண்டவர் தியானிக்க வைத்தார். எல்லாரையும் சொல்றதுக்கு நேரம் இருக்கான்னு தெரியல. அவன் நேரம் இருந்தால் எல்லாரையும் குறித்து சொல்லிவிட்டு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவது ஆதியாகமம் 8வது அதிகாரம். தெரிந்த வார்த்தைகள் தான், தெரிந்த காரியங்கள் தான். ஆனாலும் ஆவியானவர் இந்த நாளிலே பேசும்படி தியானிக்க வைத்த வார்த்தைகளை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆதியாகமம் 8வது அதிகாரம் அதனுடைய 15, 16 வசனங்கள் இப்படி சொல்லப்படுகிறது. வாசிங்கள்.
அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, நீயும் உன்னோட கூட உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழையை விட்டு புறப்படுங்கள்.
நீயும் பேழையை விட்டு புறப்படுங்கள் என்றார். யார் இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்றால் கர்த்தர். கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு முன்பாக இதே நோவாவை பார்த்து, குடும்பத்தை பார்த்து என்ன சொல்லுகிறார்? ஆதியாகமம் 7வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை வாசிங்கள்.
கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக.
பேழைக்குள் பிரவேசியுங்கள் என்றார். அவர் சொன்னதும் இவர்கள் பேழைக்குள் பிரவேசிக்கிறார்கள். 13 கடைசி சொல்லப்படுகிறது, அவர்கள் பேழைக்குள் பிரவேசித்தார்கள் என்று. 16 கடைசி சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு. அப்ப நோவாவும் குடும்பமும் இப்பொழுது இந்த அடைக்கப்பட்ட சூழ்நிலைக்கு காரணம் நோவா தானாய் தீர்மானித்து போன பாதை இல்ல, தேவன் சொல்லி உள்ள போகிறார். கர்த்தர் அடைக்கிறார், கர்த்தர் அடைக்கிறார். 8வது அதிகாரத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், 16வது வசனத்தில் பேழையை விட்டு புறப்படுங்கள் என்று. ஏன் இந்த வார்த்தை இரண்டை வாசிக்க சொன்னேன் என்றால், யார் பேழைக்குள் பிரவேசியுங்கள் என்றாரோ அவர்தான் பேழையிலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். முதலாவது எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் இருக்கணும், இந்த அடைக்கப்பட்ட பாதை கர்த்தர் அனுமதித்ததா?
கர்த்தர் தான் என்ன உள்ள விட்டு அடைச்சிருக்கிறாரா? நோவா பேழைக்குள்ள இருக்கிறார், வெயிட் பண்றார். ஆண்டவர் டேட்லாம் சொல்ல, இத்தனை நாட்கள் இருப்பீர்கள் என்று சொல்லவில்லை. உள்ள போட்டார், உள்ள போயிட்டா கதவு அடைச்சிருச்சு. நோவா கூட கதவு அடைக்க விடல ஆண்டவர். ஏன்னா நோவா அடைச்சா எப்ப திறப்பான்னு? பல அடைப்பு வந்து நம்ம அடைச்சது கிடையாது, கர்த்தர் அடைச்சிட்டார். ஏன்னா கர்த்தர் அடைக்கிறது யாருக்கும் திறக்க முடியாது. நம்ம என்ன ட்ரை பண்ணாலும் திறக்க முடியாது. கர்த்தர் அவனை உள்ள விட்டு நோவா ஒருவேளை டோரை ட்ரை பண்ணி இருந்திருப்பார், நம்ம அடைக்கலாம். கர்த்தர் ஸ்ட்ராங்கா பிடிச்சு வச்சிட்டார். டோர் அடைக்கல வரும்போது சில பிள்ளைங்க டோர் அடைக்கல வரும்போது பெற்றோர்கள் பிடிச்சு வைப்பாங்க தெரியுமா? இதே மாதிரி ஆண்டவர் அந்த டோரை பிடிச்சு வச்சிட்டார். அவன் ட்ரை பண்ணி முடிச்சோன்னு ஆண்டவரை போட்டு அடைச்சி வெளியில லாக் போட்டார். உள்ள லாக் போட்டாலாவது சரி வெளியே திறந்துடலாம், இப்ப வெளியில லாக் போட்டார். அவர் அவனை உள்ள விட்டு அவர் வெளியில வான்னு சொல்றது வரை நோவா வெயிட் பண்றார். ஆமென். இந்த வார்த்தையை சொல்லும் போது இனி ஒரு வார்த்தை தைரியத்தோட சொல்றேன். பேழைக்குள் போ என்றவர் பேழை விட்டு வா என்று சொல்லுவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பொன்னை அக்னிக்குள்ள அந்த ஓனர் தான் போடுவார். போட்டவர் குறிப்பிட்ட நேரத்தில் அவர் தான். எத்தனை பேர் நம்புறீங்க? என்னை அடைத்தவர் என்னை வெளியில கொண்டு வருவார் நம்புறவர்கள் மாத்திரம். ஹல்லேலூயா, ஆமென்.